ஹலோ ஆல், ஹோட்டல் டாஸ்கில் யாருக்கெல்லாம் ஸ்டார் கிடச்சிருக்கு, யாரெல்லாம் பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி மார்னிங் ப்ரொமோவும் வந்திருக்கு. திவ்யா எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆனாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மார்னிங்கே வந்து கெஸ்ட்டு கிட்ட ஸ்டார் கொடுக்க சொன்னாங்க பிக் பாஸ். அது மட்டும் இல்லை, ஃபீட்பேக் சொல்லிட்டு ஸ்டார் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்த ஃபீட்பேக் என்னென்னா, ஒழுக்கமாக இல்லை, அதாவது எல்லாரும் நடிக்கிறீங்க, அப்பட்டமாக தெரியுது நீங்கள் வந்து டாஸ்க்குக்காக நடிக்கிறீங்க, உங்களுக்குள்ள ஒரு யூனிட்டியே கிடையாது. ஸோ உங்களுக்கு கொடுத்த ரோலை வந்து ப்ளே பண்ணுறீங்க, அதை தவிர நீங்கள் வந்து சின்சியராக ஒரு ஒர்க் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. எல்லாருமே தான் வந்து நல்லா கவனிச்சுக்கிட்டீங்க, சாப்பாடு கேட்கும்போது கொடுத்தீங்க, எல்லாமே பண்ணீங்க. ஆனால் நீங்களாக ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து ஒரு விஷயம் பண்ணும் இல்லையா, அது வந்து நான் பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ள ஒரு யூனிட்டி இருந்தால் தானே மற்றவங்க கிட்ட நீங்கள் காமிப்பீங்கன்னு சொல்லிட்டு தீபக், பிரியங்கா, மஞ்சரி இவங்க மூணு பேரும் ஒரே ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்க. இந்த ஹோட்டலில் வரவேற்பெல்லாம் சூப்பராக இருந்தது. அது பார்க்கும்போது பரவாயில்லையே, நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு நினைச்சோம்.
நாங்கள்
இருக்கும்போதே வந்து உங்களுக்குள்ள சண்டை போடுறது, அதே மாதிரி கிச்சனில் இருக்கிறவங்க நாங்கள் வந்தால் மட்டும் அப்படியே நடிக்கிற மாதிரி, ரோலில் இருக்கிற மாதிரி வந்து நடிக்கிறாங்க. எங்களை பார்த்தா வந்து ஆ வாங்க சார் என்ன வேணும் அந்த மாதிரி கேட்குறீங்க. எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியலாக இருக்குது, எதுவுமே வந்து ரியலாக இல்லை. ஸோ கெஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ரியலாக இருங்க, எதுக்கு வந்து நடிக்கிறீங்க, இது ஒரு டாஸ்க்கு தான், இருந்தாலும் அந்த டாஸ்கில் உங்களுடைய பங்கேற்பு இருக்கணும் இல்லையா. மார்னிங் நான் எழுந்து வந்த உடனே பார்க்கறது தலையை சொரிஞ்சிட்டு இருக்கிற ரிசப்ஷனிஸ்ட்டு, யூனிஃபார்ம் போடாத மேனேஜர்ஸ், இதெல்லாம் தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த எம்ப்ளாயீஸ் மேனேஜர்ஸ்கிட்டே வந்து யூனிட்டி இல்லை, அப்புறம் எப்படி நீங்கள் வந்து கெஸ்ட்டை வந்து ஒன்றா பார்ப்பீங்க? உங்களுக்கு இந்த ஹோட்டலோட பேர் சரி பண்ணணுன்னு ஆசையாக இருந்தால் நீங்கள் தயவு செஞ்சு உங்களுக்குள்ளே பேசி சரி பண்ணிக்கோங்க இருக்கிற சண்டைலாம். அதுக்கப்புறமேட்டு ரோலில் வாங்க, அப்போ தான் உங்களால் மனசார வந்து விளையாட முடியும். உங்களுக்குள்ளே ஒரு பொலிட்டிக்ஸ் போயிட்டுருக்கு, அது சைடில் வச்சுட்டு நீங்கள் கேமுன்னு வரும்போது கேமில் வந்து விளையாடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஸ்டார் கொடுக்குறதா இருந்தால் நாங்கள் எல்லாருக்குமே கொடுக்கணும். ஏன்னா எல்லாருமே என்ன எங்களை வந்து நல்லா கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அவங்களா வந்து வாலண்டியராக வந்து ஒரு ஐடியாஸ் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க இல்லை, அந்த மாதிரி சில எம்ப்ளாயீஸ் தான் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஹோட்டலில் வந்து எல்லாருமே வந்து நல்லவங்க இல்லை, நல்லா விளையாடல அந்த மாதிரி சொல்ல மாட்டேன். ரெண்டு மூணு பேர் நல்லா விளையாடுறாங்க, அவ்வளோதான். ஆனால் அதுக்காகலாம் வந்து ஹோட்டல் வந்து திறந்திருக்க முடியாது இல்லையான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நாங்கள் இப்போ ஃபில்டர் பண்ணி யார் யாரெல்லாம் வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு, இல்லைன்னா எங்களுக்கு வந்து ஸ்டார் கொடுக்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து பிரவீனுக்கு சொல்கிறாங்க. பிரவீன் வந்து ரூம் சர்வீஸ் தான், பட் இருந்தாலும் அவரோட ரோல்ல இருந்து நேற்று ஒரு விஷயம் பண்ணாங்க. என்னென்னா, பாரு அதே மாதிரி கெமி இவங்கெல்லாம் வந்து என்டர்டெயின்மெண்ட் வேணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டிவி மாதிரி நடித்தாங்க. ஸோ ஒவ்வொரு சேனல் மாற்றும் போது அவங்க வந்து நடித்து காமிச்சிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் எபிசோடில் பார்க்கல, லைவ்ல தான் இருந்தது நேற்று நைட்டில். ஸோ அவங்க கூட ஜாயின் பண்ணி பிரவீனும் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணாங்க. அது ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு பிரவீனுக்கு வந்து ஃபஸ்ட்டு பேட்ச், அதாவது ஸ்டாரு. அதுக்கப்புறம் நம்ம லக்கி ஸ்டாச்சுவும் வந்து சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து அந்தளவுக்கு பொறுமையாக இருந்திருக்காரு. ஸோ நல்லா இருக்குது. எல்லாரும் பேசும்போது நம்மளால் பேச முடியலேன்னு ஒரு வருத்தம் இருந்தாலும் அவரோட ரோல் வந்து சூப்பராக பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம சபரியை வந்து நல்லா பாராட்டுறாங்க. பட் சபரிக்கு ஸ்டார் கொடுக்கல, நெக்ஸ்ட் சுபிக்ஷாக்கு கொடுக்குறாங்க. என்னென்னா இவங்க வந்து எக்ஸ்ட்ரா அவங்களுடைய ஒர்க்கை தாண்டி எக்ஸ்ட்ரா வந்து நாங்கள் கேட்காத விஷயத்தெல்லாம் வந்து பண்ணுறாங்க. ஸோ எங்களுக்குள்ளே வந்து ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது, எனக்கு கை வலிக்குது அந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் தூரத்துலேருந்து கவனிச்சுட்டு அவங்க வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. அது பெரிய விஷயம். அதனால சுபிக்ஷாக்கு ஒரு ஸ்டார், அதாவது அந்த எக்ஸ்ட்ரா கேர் எடுத்ததுனால. அடுத்தது வியன்னா. வியன்னா அவங்க குக்கிங்கில் தான் இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களோட ஐடியாஸ்லாம் யூஸ் பண்ணி கேசரிலாம் பண்ணி கொடுத்தாங்க. பீட்ரூட்லாம் புழிஞ்சு சாறு எடுத்து அதுலேருந்து கலர் எடுத்து அவங்க கேசரி பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, நல்லா வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க ஒன்று ஒன்று என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ரொம்ப ஜென்யூனாக இருந்தது. அதனால வியன்னாக்கு ஸ்டாருன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ தெரியுதா எதனால் வந்து மார்னிங்கில் வந்து இந்த மாதிரி ஃபைட் ஆயிடுச்சுன்னு? கெஸ்ட் எழுந்திருக்கும் போதே வந்து யாருமே யூனிஃபார்ம் போடலை, நார்மலாக சுற்றிட்டு இருந்தாங்க, இன்க்ளூடிங் மேனேஜர்ஸ். ஸோ இதை பார்த்து தான் வந்து கெஸ்ட்டுக்கு வந்து கோவம் வந்திருக்கு. இதோட எஃபெக்ட் தான் திவ்யா எம்ப்ளாயிஸை பிடிச்சி கத்துறாங்க, அஞ்சு நிமிஷத்தில் யூனிஃபார்ம் மாட்டிட்டு எல்லாரும் இங்கே வரணும்னு சொல்லிட்டு. கெஸ்ட் வந்ததில் நம்ம துஷாருக்குலாம் வந்து வீரம் வந்துருச்சுப்பா. துஷார்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இருந்தது. துஷாரும் வந்து கேள்வி கேட்குறாங்க, எதுக்கு கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகுது. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.